பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
உலகையே வழிநடத்தும் அளவிற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு தகுதி இருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளார். சிதம்பரம் தொகுதி வேட்பாளரும் விசிக தலைவருமான திருமாவளவனை ஆதரித்து வைகோ பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது பேசிய அவர், பாஜக ஆட்சிக்கு வந்தால் மக்களாட்சி முறையை மாற்றி சர்வாதிகார அரசை நிறுவ நினைக்கிறார்கள். இந்திய அரசியலில் முதல்வர் ஸ்டாலின் முன்னோடியாக இருக்கின்றார். இலவச பேருந்து திட்டம், காலை உணவு திட்டம் என பல நலத்திட்டங்களை வழங்கியுள்ளார். மற்ற மாநிலங்கள் மட்டுமல்லாமல் கனடா கூட காலை உணவு திட்டத்தை பின்பற்றியுள்ளது. உலகை வழிநடத்த தகுதியுடையவராக இருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது என்றார்.